சிவாய நமக. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாய்ந்தோடும் செய்யாற்றங்கரையில் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட பதினான்கு சிவாலயங்கள் உள்ளன. அந்த பதினான்கு சிவாலயங்களில் ஒன்றான ஏலத்தூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள கரைகண்டேஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். இந்த திருக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் போலூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. செய்யாற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஏழு சிவாலயங்களில், அதாவது சப்த கரகண்டேஸ்வரர் திருத்தலங்களில் இந்த திருக்கோயில் ஐந்தாவது திருக்கோயிலாகும். இந்த திருத்தலத்தின் அருகில் செய்யாறு வடக்கு நோக்கி ஓடுவதால் வாரணாசி என்று புனிதமாக கருதப்படுகிறது. செய்யாறு என்று அழைக்கப்படும் இந்த ஆறு சே ஆறு என்று பழமையான பெயர் கொண்டது. பார்வதி தேவியின் சேயான, சே என்றால் குழந்தை, முருகப்பெருமான் தன்னுடைய தாய்க்காக உருவாக்கிய இந்த ஆறு சே ஆறு என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது அந்த பெயர் மருவி செய்யாறு என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் இந்த ஆற்றை ஏன் உருவாக்கினார்? இந்த ஆற்றின் இரு கரைகளிலும் பதினான்கு சிவாலயங்களை உருவாக்கியதின் வரலாற்றை நாமும் தெரிந்து கொள்வோமா? செய்யாற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஏழு சிவாலயங்கள் சப்த கரைகண்ட தலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஏழு கரைகண்ட சிவாலயங்கள் என்று வழிபடப்படுகிறது. செய்யாற்றின் தென்கரையில் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட ஏழு சிவாலயங்கள் சப்த கைலாய தலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஏழு கைலாய திருக்கோயில்கள் என்று பக்தர்களால் இன்றும் வழிபடப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் பார்வதி தேவி சிவபெருமானின் இடப்பாகம் பெற வேண்டி லிங்கங்களை அமைத்து வழிபாடு செய்தார். பார்வதி தேவியின் முன் தோன்றிய சிவபெருமான் திருவண்ணாமலை வந்து தன்னுடைய இடப்பாகத்தை பெற்றுக்கொள்ளும்படி கூறியதால் பார்வதி தேவியும் திருவண்ணாமலை நோக்கி புறப்பட்டார். பார்வதி தேவி வாழைப்பந்தல் என்ற ஊரின் அருகே வரும்பொழுது மாலை பொழுதாகிவிட்டது. மாலையில் சிவபூஜை செய்யும் பார்வதி தேவி தன்னுடைய பூஜைக்கு தேவையான தண்ணீரை கொண்டு வரும்படி முருகப்பெருமானிடம் ஆணையிட, முருகப்பெருமான் தண்ணீருக்காக தன்னுடைய கையில் உள்ள வேலை எறிந்த பொழுது அந்த வேல் ஏழு சிகரங்களை துளைத்து கொண்டு மலைப்பகுதியிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு ஆறாக பெருகியோடியது. அந்த ஆறே செய்யாறு என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் எறிந்த வேல் ஏழு சிகரங்களை துளைத்து கொண்டு சென்ற பொழுது அந்த ஏழு சிகரங்களில் தவம் செய்த ஏழு அந்தணர்கள் கொல்லப்பட்டதால் முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷமும் ஏற்பட்டது.
அந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக தன்னுடைய தாயின் அறிவுரைப்படி முருகப்பெருமான் செய்யாற்றின் வடகரையில் ஏழு சிவாலயங்களையும் தென்கரையில் ஏழு சிவாலயங்களையும் உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டு பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து நிவாரணமும் பெற்றார். செய்யாற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஏழு சிவாலயங்களில் ஒன்றான பிரகன்நாயகி சமேத கரைகண்டேஸ்வரர் திருக்கோயிலை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். கோயிலின் இடதுபுறம் அமைந்துள்ள காவல் தெய்வமான அம்பிகைக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அம்பிகை அமர்ந்த கோலத்தில் அருள் பாவிக்கும் அழகான காட்சியை தரிசிக்கலாமா? திருக்கோயிலின் நுழைவாயிலின் மேலே அம்மையப்பராக ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுக்கும் சிவபெருமானின் அழகான சிற்பத்தை தரிசித்து கொண்டே கோயிலின் உள்ளே நாம் நுழைந்து செல்கிறோம். இந்த திருக்கோயில் ஒரே ஒரு திருச்சுற்றை, அதாவது ஒரே ஒரு பிரகாரத்தை கொண்ட ஒரு சிறிய கோயிலாகும். நுழைவாயில் அருகே அமைந்துள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவம், வலதுபுறம் அமைந்துள்ள பைரவரின் திருவுருவம். மூலவர் சன்னதியை நோக்கி அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்கும் நந்தீஸ்வரரின் அழகிய உருவத்தை தான் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலின் கருவறையில் சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் அழகாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டு அம்பிகை மற்றும் முருகப்பெருமானால் வழிபாடு செய்யப்பட்ட இந்த இறைவனின் திருநாமம் கரைகண்டேஸ்வரர். நாமும் நம் வாழ்வில் வளமும் நலமும் பெற இந்த திருத்தல இறைவனான கரைகண்டேஸ்வரரை பிரார்த்தனை செய்வோமா?
இந்த திருக்கோயிலின் உற்சவமூர்த்திகளின் திருமேனியை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்கிறோம். பிரகாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து சன்னதிகளிலும் அமைந்துள்ள இறைவனின் திருமேனிகளை தரிசிப்போமா? லிங்கோத்பவரின் அழகிய திருவுருவம். தனி சன்னதியில் வள்ளி தெய்வ சேனையுடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமானின் அழகிய திருவுருவம். துர்காதேவியின் திருவுருவத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். நான்முக கடவுளான பிரம்மதேவனின் திருவுருவம். அமர்ந்த கோலத்தில் அழகாக காட்சி கொடுக்கும் தட்சிணாமூர்த்தி. விநாயகப் பெருமானுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அழகாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமான். சண்டிகேச பெருமானின் அழகிய சன்னதி. இந்த திருக்கோயில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு விஜயநகர மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்ட ஒரு பழமையான திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலின் இறைவனான சிவபெருமானும் இறைவியான பார்வதி தேவியும் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதிகளில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றனர். அம்பிகைக்கென்று அமைக்கப்பட்டுள்ள சன்னதியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயிலின் அம்பிகை பிரகன்நாயகி என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். நாமும் சிறிது நேரம் அம்பிகை பிரகநாயகியை வழிபாடு செய்வோமா?
பிரகாரத்தில் அமைந்துள்ள அனைத்து சன்னதிகளில் அமைந்துள்ள இறைவன் மற்றும் இறைவிகளை தரிசனம் செய்துவிட்டு மூலவர் சன்னதி எதிரே அமைக்கப்பட்டுள்ள நந்தியம்பெருமானை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். நந்தியம்பெருமானுக்கு எதிர்புறம் கல்லினால் அமைக்கப்பட்டுள்ள ஜன்னலின் துவாரம் வழியாக மூலவரான கரைகண்டேஸ்வரரை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். நாங்கள் பெற்ற ஆனந்தமயமான அனுபவத்தை நீங்களும் இந்த காணொளி மூலம் கண்டு அடைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.